அந்த வகையில இன்னைக்கு பார்க்க போற ராசி வந்து மிதுன ராசி. மிதுன ராசி நேயர்களுக்கான பிறப்பு பலாபலன் எப்படி இருக்கு அப்படின்றத டேரட் கார்டு மூலமா சொல்லுங்க மேம்.
So மிதுன ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கான அந்த பிறப்பு பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது, எதாக இருந்தாலும் ஃப்யூச்சரில் நடக்குமா, நல்லா இருக்குமா, நான் பண்ணுறேன், இல்லைன்னா நான் பண்ண மாட்டேன், இப்படியான விஷயங்கள் அதில் ரொம்ப கிளியராக இருப்பாங்க, தெளிவாக இருப்பாங்க. அண்ட் முடிவுன்னு ஒன்று எடுத்துட்டா அதுலேருந்து பின்வாங்க மாட்டாங்க. அது ஈவன் அது கெட்டதுன்னு மற்றவங்க சொன்னால் கூட, இது நான் எடுத்துட்ட முடிவு, அது கரெக்டாக தான். திருமண வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும்போது, திருமணம் அதாவது ஆஃப்டர் மேரேஜ் இவங்களுக்கு.
ரொம்ப சிறப்பான பதிவா கொடுத்தீங்க மேம். மிதுன ராசிக்கு பிறப்பு பலன் எப்படி இருக்கு, அவங்க லைஃப்ல. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா tarot card reader spiritual healer Sara மேம தான் சந்திக்க வந்திருக்கோம். நிறைய விஷயங்கள் இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம் டேரட் கார்டு மூலமா. அதுல பர்டிகுலரா நம்ம இன்னைக்கு பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரம்மன் எழுதிய விதி. அதாவது ஒவ்வொரு மனிதருக்கும் படைப்பின் ரகசியம் அப்படின்னு இருக்கும். பிரம்மா தான் நம்மள படைச்சிருக்காரு, சிருஷ்டி அப்படின்றத பண்ணியிருக்காரு. சோ நம்மளுடைய லைஃப் எப்படி அமைய போகுது, ஒவ்வொரு ராசிக்காரருக்குமான வாழ்க்கை லைஃப் ப்ரெடிக்ஷன் எப்படி இருக்க போகுது அப்படிங்கறத தான் இன்னைக்கு டேரட் கார்டு மூலமா தெரிஞ்சுக்க போறோம். அதுல நிறைய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு மேடம் கொடுக்க இருக்காங்க. சோ முழு பதிவையும் பாருங்க, நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு இந்த பதிவின் மூலமாக கிடைக்கும். அதே மாதிரி மேடம் நீங்க சந்திக்கணும், டேரட் கார்டு மூலமா உங்களுடைய பிரச்சனைகளை நீங்க தீர்த்துக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில மேடம் நீங்க சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு. ஸோ ஆன்லைன்லயும் நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். வீடியோலயும் நம்பர் இருக்கு, டிஸ்கிரிப்ஷன்லயும் நம்பர் இருக்கு. நம்பரை தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணி நீங்க உங்களுடைய லைஃப் ப்ரெடிக்ஷனையும் பார்த்துக்கலாம், மற்ற விஷயங்களையும் நீங்க ஈஸியா தெரிஞ்சுக்க முடியும். வாங்க இப்ப நிகழ்ச்சிக்குள்ள போயிடலாம். வணக்கம் மேம்.
வணக்கம் சார்.
மேம், இப்ப நம்ம பிறப்பு பலாபலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு பார்க்க போற ராசி வந்து மிதுன ராசி. மிதுன ராசி நேயர்களுக்கான பிறப்பு பலாபலன் எப்படி இருக்கு அப்படின்றத டேரட் கார்டு மூலமா சொல்லுங்க மேம்.
ஸோ மிதுன ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கான அந்த பிறப்பு பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது, நிறைய வந்து கன்ஃபியூஷன்லேயே இவங்க போய் விழுந்து விழுந்து வர்றவங்களா இருப்பாங்க. நல்லவங்களை கெட்டவங்க நினைக்கிறது, கெட்டவங்களை நல்லவங்க, ஸோ நல்ல விஷயங்களை கெட்டதுன்னு நினைக்கிறது, வேண்டான்னு ஒதுக்கிறது, தேவையில்லாத விஷயங்களை எடுத்துக்கிறது. இப்படி வந்து இவங்களுக்கு சின்னதுல இருந்து சின்ன வயசுல இருந்தே எது நல்லது எது கெட்டது அப்படின்றத டக்குன்னு அவங்களால கிளாரிஃபை பண்ண முடியாது. ஸோ அப்படி கிளாரிஃபை பண்றதுக்கான ஒரு சூழல் வந்தாலுமே அதை அவங்க அக்செப்ட் பண்ணிக்கவும் மாட்டாங்க. ஸோ இப்படியான அந்த ஒரு மூட் ஸ்விங்ஸ் நிறைய இருக்கும். இமோஷனல் இம்பேலன்ஸ் வந்து அவங்களுக்கு நிறைய இருக்கும். இதனாலே அவங்களுக்கு நிறைய வாழ்க்கையில அடிபட்டு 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 வருவாங்க. ஏன்னா போய் தப்பான விஷயத்துல மாட்டிக்கிறது, அகைன் வெளியே வர்றது, மறுபடியும் அந்த மாதிரி மாட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு அகைன் தப்பான விஷயத்துலேயே போய் மாட்டுறது. ஆஹ் இது வந்து சில டைம் தப்புன்னு நினைச்சு நல்லதுலயும் போய் மாட்டிக்கிறது. இதுல வந்து சில நன்மைகளும் வந்து அவங்களுக்கு நடக்கும். ஆனாலும் இந்த விஷயம் அப்படியே ரொட்டீனா அவங்களுக்கு வந்து போயிட்டே இருக்கும். ஒரு லூப் ஹோல் மாதிரி போயிட்டே இருக்கும். இப்படியான ஒரு விஷயம் இருக்கு. ஆம், ஒரு ஸ்டேஜுக்கு மேல அவங்க ரொம்ப கிளாரிட்டியான ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்து வருவாங்க. அது எப்போன்னா அவங்களுடைய மிடில் ஏஜ்ல ரொம்ப கிளாரிட்டியான ஒரு மைண்ட் செட்டுக்கு வருவாங்க. ஏன்னா நிறைய பட்டு பட்டு திருந்தி திருந்தி அதுக்கப்புறம் இதுதான் நம்மளுடைய நம்மளோட மென்டாலிட்டி இப்படிதான் இருக்கணும், இதுதான் ஃபிக்ஸ்ட், நம்ம இப்படிதான் கேரக்டரிஸ்டிக் நம்மளுக்கு இப்படிதான் இருக்கணும்னு அவங்களே ஒரு விஷயத்த வந்து கன்ஃபார்ம் பண்ணி அப்போ அங்கேருந்து அப்படி அவங்களோட லைஃப்பை வந்து லீட் பண்ணி எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ அது மிடில் ஏஜில் என்ன நிறைய இருக்கும்னா ஃப்யூச்சரை பற்றின விஷயங்கள் தான் நிறைய இருக்கும். ஸோ இப்போ ப்ரெசென்ட்ல எது பண்ணாலும் அது பத்து வருஷம் கழிச்சு அஞ்சு வருஷம் கழிச்சு அது எப்படி பிரதிபலிக்கும், அதுக்கேற்ற மாதிரி நான் பண்ணுறேன். ஸோ ஃப்யூச்சரில் ஒரு விஷயம் நல்லது கொடுக்கலன்னா அதை நான் இப்போ எடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலையில வந்து போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறத தாண்டி இவங்களோட அந்த அனுபவங்கள் அப்படி அவங்கள கொண்டு போய் தள்ளிடும்.
ஓகே.
ஸோ எதாக இருந்தாலும் ஃப்யூச்சரில் நடக்குமா, நல்லா இருக்குமா, நான் பண்ணுறேன், இல்லைன்னா நான் பண்ண மாட்டேன், இப்படியான விஷயங்கள் அதில் ரொம்ப கிளியராக இருப்பாங்க, தெளிவாக இருப்பாங்க. அண்ட் முடிவுன்னு ஒன்று எடுத்துட்டா அதுலேருந்து பின்வாங்க மாட்டாங்க. அது ஈவன் அது கெட்டதுன்னு மற்றவங்க சொன்னால் கூட இது நான் எடுத்துட்ட முடிவு அது கரெக்டாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அது சம்டைம்ஸ் நல்லதும் செய்யும், கெட்டதும் செஞ்சு விட்டுரும். இப்படியான விஷயங்கள்லாம் அவங்க லைஃப் ஃபுல்லாகவே அது நடந்துக்கிட்டே இருக்கும்.
Okay ஓகே மேம். இப்போ மிதுன ராசிக்காரர்களோட திருமண வாழ்க்கை அப்படின்றது எப்படி மேம் இருக்கும்?
ஸோ இவங்களுடைய திருமண வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும்போது திருமணம் அதாவது ஆஃப்டர் மேரேஜ் உங்களுக்கு நல்ல ஒரு அன்பு கிடைக்கும், ஒரு மன அமைதி கிடைக்கும். அந்த மிடில் ஏஜ்ல அந்த மன அமைதி ஒரு தெளிவு கிடைக்கிறதே இந்த திருமணத்துல தான் அவங்களுக்கு கிடைக்கும், திருமண வாழ்க்கையில தான் அது கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம். ஆனா பண ரீதியான விஷயங்கள்ல நல்ல அடி வாங்குவாங்க அப்படின்னு இருக்கு. ஸோ திருமண வாழ்க்கையில உணர்வு சார்ந்து அவங்களுடைய அன்பு சார்ந்த விஷயங்கள் கிளியரா இருக்கும். பட் பணம் சார்ந்த பொருளாதார சார்ந்தங்கள் கொஞ்சம் அடிபட்டு அடிபட்டு தான் வந்து வருவாங்க. பட் அதுவும் ஒரு விஷயத்துக்காக தான் நடக்கும். அவங்களுடைய பார்ட்னர் அவங்களுக்கு எந்த அளவுக்கு அவங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க, இவங்க ரெண்டு பேருனுடைய அந்த ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் எப்படி இருக்கு, பாண்டிங் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிற விதமா மேபி ஒரு ஃபைவ் இயர்ஸ் கூட திருமணமாகி ஒரு ஃபைவ் இயர்ஸ் பொருளாதார ரீதியாக பயங்கரமா அடி வாங்குவாங்க. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமா அது செட்டில் ஆகும் அப்படின்னு இருக்கு.
ஓகே. இப்போ மிதுன ராசிக்காரர்கள் வந்து எந்த நிறத்தை பயன்படுத்துவது சிறப்பு?
ஸோ இவங்க வந்து எல்லோ கலர் யூஸ் பண்ணலாம். ஸோ எல்லோ கலர் யூஸ் பண்ணும்போது, ஏன்னா இவங்களுடைய பிறப்பு பலன்லையும் அந்த சூரிய பகவானுடைய அந்த ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறதால தான் சில டைம் நல்லதும் அது கொடுக்கும். சூரிய அந்த சூரியனோட எனர்ஜியை நல்லதும் கொடுக்கும், நம்மளுக்கு மோசமான விளைவுகளும் கொடுக்கும். ஸோ அதனால இவங்களுக்கு இந்த எல்லோ அப்போ யூஸ் பண்ணும் போது அந்த ப்ளஸ் அண்ட் மைனஸ் அப்போது பேலன்ஸ்டாக அவங்களால போக முடியும். அண்ட் கொஞ்சம் டிவைனோடைய அந்த பிளெஸ்ஸிங்ஸ் அவங்களுக்கு கிடைக்கும். அப்போ எல்லோ நிறைய வந்து அவங்க யூஸ் பண்ணணும். அது ட்ரெஸ்ஸாகவும் சரி, இல்லை ஒரு முக்கியமான விஷயங்கள் தருணங்களில் கூட அந்த எல்லோ அதிகமாக யூஸ் பண்ணும்போது அது அவங்களுக்கு அண்ட் பொருளாதார விஷயங்கள்லாம் எல்லோ ரொம்பவே இன்னும் அவங்களுக்கு பாசிட்டிவான ஒரு வேலைகளை கொடுக்கும்.
ஓகே, இவங்களுடைய லக்கி காட் அப்படின்னா நீங்க யாரை சொல்லுவீங்க மேம்?
ஸோ இவங்களுடைய லக்கி காட்னு பார்க்கும்போது கண்டிப்பாக ஆப்வியஸ்லி சூரிய பகவான் தான். ஸோ அந்த லக்கி காடை எப்படி சொல்கிறது, லக்கி காடை அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்து பிடிச்சுக்கணும். ஸோ ஒரு கெட்ட விஷயங்களை வந்து அவர்கிட்ட கொடுக்கக்கூடாது. இப்போது கெட்ட விஷயங்கள் என்னன்னா, ஒருத்தவங்க எனக்கு கெடுதல் பண்ணிட்டாங்க, அவங்க இப்படி ஆகிடணும், அந்த மாதிரி கெட்ட விஷயங்களுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடாது. நல்ல விஷயங்களுக்கு சூரிய பகவானை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா ஸோ அது எல்லாமே அவங்களுக்கு நல்லதாக முடியும். சூரிய பகவான் வந்து தேடி இப்போ நிறைய க கடவுள்களுக்கு சிலைகள் இருக்குது, கோவில்கள் இருக்குது. பட் சூரியனார் கோவில்ன்றது ஒரு சில இடங்கள்ல தான் இருக்கும். அப்போது அங்கே ரெகுலராக போக முடியலனா கூட டெய்லியும் வந்து நம்ம வீட்டு மொட்டை மாடிக்கு போனாலே சூரியன் வந்து வருவார். சூரியனை பார்த்து இவங்களுக்கு என்ன நல்லது தேவையோ அதை மட்டும் கேட்கணுமே தவிர்த்து என்ன இப்படி பண்ணிட்டாங்க, இவங்க இப்படி ஆயிடணும், இவங்களுக்கு இதெல்லாம் நடக்கணும், ஸோ ஈவன் என்ன கஷ்டப்படுத்தினவங்க அவங்க கஷ்டப்படுறதை நான் பார்க்கணும், அந்த விஷயம் கூட அது நெகட்டிவ் தான். இந்த மாதிரி நெகட்டிவான விஷயங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடாது. ஸோ அப்படி பண்ணாத வகையில் சூரிய பகவானே அவங்களுக்கு ரொம்ப ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு அதிர்ஷ்டமான தெய்வமாக தான் இருப்பாங்க.
ஓகே மேம், படிக்கக்கூடிய மிதுன ராசி நேயர்களுக்கு அந்த ப- பசங்களுக்கு வந்து நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஸோ படிக்கிற அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ரொம்ப பொறுமையாக இருக்கணும் அப்படின்னு இருக்கு. என்னன்னா இவங்க எதிர்பார்க்குறது உடனே நடந்துடணும். ஸோ இப்போ ஒரு எக்ஸாம் அட்டன் பண்ணுறாங்க அப்படின்னா அதில் உடனே அவங்க எதிர்பார்த்த அந்த ஸ்கோர் கிடைச்சிடணும், ஒரு ஸ்காலர்ஷிப் உடனே கிடைச்சிடணும். ஸோ அது கிடைக்கலன்னா அதை ட்ராப் பண்ணிட்டு வேற எதுக்குன்னா மூவ் பண்ணுறது, இப்படி வந்து இருக்கக்கூடாது. ஏன்னா இவங்களுக்கு பொறுமையாக தான் எல்லாம் நடக்கும். இவங்களுக்கு இவங்க ஸ்டடி ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸ்டடீஸ்லேயும் சரி, இல்லை ஆஃப்டர் that அந்த ஸ்டடி சார்ந்து வேலையிலையும் சரி, அப்போது கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக போனாங்கன்னா அவங்களுக்கு எப்படி இருந்தாலும் அந்த ஒரு சக்ஸஸ் கிடைக்கும். ஆனால் அதுக்கு முன்னாடி மாற்றிக்கிட்டே இருந்தாங்க மாற்றிக்கிட்டே இருந்தாங்கன்னா இவங்களுக்கு இவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றதுல ஒரு ஸ்டேபிள் கிடைக்காம போயிடும்.
ஓகே, ரொம்ப சிறப்பான பதிவா கொடுத்தீங்க மேம். மிதுன ராசிக்கு பிறப்பு பலன் எப்படி இருக்கு, அவங்க லைஃப்ல ஷைன் ஆகணும்னா என்னென்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு ரொம்ப அருமையா சொன்னதற்கு நன்றி மேம்.
ம். நன்றி.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா இதை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.
மறக்காம aanmeega parikaram இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சாரா மேம் கிட்ட நீங்க டேரட் கார்டு பார்க்கணும், இல்ல ஹீலிங் கத்துக்கணும், இல்ல ஹீலிங் உங்களுக்கே செஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில மேடம் நீங்க சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் போயிட்டு இருக்கு, அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் நிச்சய தீர்வு டேரட் கார்டுல இருக்கு. திருமண தடை, இல்ல புத்திர பாக்கிய தடை, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு, இல்ல என்னோட லைஃபை எப்படி அமைச்சுக்கிறதுன்னு எனக்கு தெரியல, என்னோட பார்ட்னர் எப்படி அமைய போறாங்க அப்படின்றது எனக்கு தெரியல, இந்த மாதிரி சிறு சிறு விஷயங்கள்ல இருந்து பெரிய விஷயம் வரைக்கும் டேரட் கார்டு மூலமா நீங்க சொல்யூஷன் எடுத்துக்கலாம். சோ அதுக்கு வீடியோல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி மேடம் கிட்ட ஒரு கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.